ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி, அதாவது 19/8/2024 திங்கட்கிழமை வருகின்ற ஆகஸ்ட் மாதம் வருகின்ற பௌர்ணமி அன்று சென்னையில் பெரும்பாக்கம், அதாவது நம்ம கோவில் திருவிழாவுக்கு வந்தவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இந்த மே மாதம் நடந்த சத்ரு சம்ஹாரம் பூஜைக்கு வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வராதவங்க சில பேர் இருப்பீங்க, அவங்களுக்கு சொல்கிறேன். சென்னை பெரும்பாக்கத்தில் இந்திரா நகர் அப்படின்னு என்ன சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய மலை மேலே இருக்கக்கூடிய சிவன், இதை வந்து நம்ம கிரிவலம் வர போகிறோம். வழிபாடு வேறு, parigaram வேறு. மந்திராஸ், செந்திராஸ், தந்திராஸ் இது மூணும் வேறு வேறு. parigaram செய்கிறன்ற வழிபாட்டில் செய்யக்கூடாது, வழிபாடு செய்யும்போது parigaram செய்யக்கூடாது. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ நம்ம செய்ய பொறுத்து ஒரு வழிபாடு அங்கே இருக்கக்கூடிய குறை பரிகாரமாக மாறி இது உங்களுக்கு வெற்றியை தரும் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை. அனைவரும் வாருங்கள், கலந்து கொள்வோம். சில பேருக்கு அந்த சத்ரு சம்ஹாரத்துக்கு வந்தவங்க எல்லாருக்குமே தெரியும், அந்த கோவில் முருகர் கோவிலுக்கு அப்படியே பேக் சைடு தான் அந்த மலை இருக்குது. நீங்கள் இறைவனிடம் வைக்கக்கூடிய விண்ணப்பம் சரியான கடிதமாக இருந்தால் நிச்சயமாக அது ஏற்றுக்கொள்ளப்படும். நாங்கள் அதை உணர்ந்திருக்கிறோம். உணராத ஒரு விஷயத்தை பேச முடியாது, பார்க்காத ஒரு விஷயத்தை பேச முடியாது. அது பேசினாலும் அதை நிச்சயமாக ஒரு காலகட்டத்துக்கு மேலே அது வந்து மக்களுக்கு உண்மையாக இல்லையான்னு தெரியும். ஆனால் உணர்ந்த விஷயம், பார்த்த விஷயத்தை தான் நாங்கள் சொல்கிறோம். இறைவனால் நிறைய பேருடைய வாழ்க்கை ஒரு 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 பாயிண்டில் மாறிடும். அனைவருக்கும் வணக்கம். Sitharyugam நேயர்களுக்கு ஒரு ஒரு முக்கியமான விஷயம். வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி, அதாவது 19/8/2024 திங்கட்கிழமை வருகின்ற ஆகஸ்ட் மாதம் வருகின்ற பௌர்ணமி அன்று சென்னையில் பெரும்பாக்கம், அதாவது நம்ம கோவில் திருவிழாவுக்கு வந்தவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இந்த மே மாதம் நடந்த சத்ரு சம்ஹாரம் பூஜைக்கு வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வராதவங்க சில பேர் இருப்பீங்க, அவங்களுக்கு சொல்கிறேன். சென்னை பெரும்பாக்கத்தில் இந்திரா நகர் அப்படின்னு என்ன சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய மலை மேலே இருக்கக்கூடிய சிவன், இதை வந்து நம்ம கிரிவலம் வர போகிறோம். கிரிவலம் அப்படின்னா என்ன அப்படின்னா, கிரி என்றால் மலை என்று பொருள். கிரி என்றால் மலை, வலம் என்றால் சுற்றுதல். நீங்கள் எந்த மலையை போய் சுற்றினாலும் அது பேர் கிரிவலம், சரிங்களா? அப்போது நம்மளுடைய மைண்ட் செட் எல்லாமே கிரிவலம் என்றால் திருவண்ணாமலை தான் அப்படின்னு நினச்சிக்கிறோம். நீங்கள் எந்த மலையை சுற்றினாலும் அது பேர் கிரிவலம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நிறைய பேருக்கு திருவண்ணாமலை போக முடியாத போகும், இல்லை போக முடியாது, வேலையில் பர்மிஷன் கிடையாது, உடம்பு முடியாமல் போகும், ரொம்ப தூரம் நடக்க முடியாது, இப்படி பல காரணங்கள் இருக்கலாம். அதனால் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சென்னையில் ரொம்ப பெஸ்ட்டாக ஒரு இடத்த சூஸ் பண்ணி எந்த இடத்துல மக்கள் ஆலய வழிபாடு செஞ்சால் மிகப்பெரிய ரிசல்ட்டு கிடைக்குன்னு ஒரு சில கணக்கு விதிமுறைகள்லாம் இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப நுணுக்கமாக யோசித்து அந்த இடத்துக்கு ட்ராவல் பண்ணி அந்த இடத்த பார்த்து நம்ம வந்து அந்த இடத்த வந்து கிரிவலம் அனைத்து மக்களும் வந்து கூடணும், அனைத்து மக்களும் அங்கே கிரிவலம் செய்யணும். வருகின்ற ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் தெரிந்த பிறகு தான் நான் கிரிவலமே செய்யலாம் அப்படின்னு மக்களை கூப்பிடலான்னு ஒரு முடிவே எடுத்தது அப்புறம் தான். அதாவது நம்ம ஒரு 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 ரெஃபர் பண்ணுறோம், ஒரு விஷயத்தை ஒரு ஹோட்டலை ரெஃபர் பண்ணுறோன்னா நம்ம சாப்பிட்டா தான் தைரியமாக சொல்ல முடியும், அங்கே போங்க நல்லாயிருக்கும் அந்த ஹோட்டலுக்கு அப்படின்னு. நம்ம சாப்பிடாம ஒரு ஹோட்டலுக்கு ரெஃபர் பண்ணி நாளைக்கு நல்லா இல்லைன்னா நம்ம என்ன ஆகும், நம்ம நேம் டேமேஜ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் உண்மையிலே ரெஃபர் பண்ணால் கூட உங்களை யாரும் நம்ப மாட்டாங்க. அப்போது ஒரு ஆலயத்துக்கு நம்ம அனுப்புகிறோம், ஒரு வழிபாடு முறையை சொல்கிறோம், ஒரு பரிகார முறையை சொல்கிறோன்னா ஒரு வாட்டிக்கு 100 வாட்டி அதை அலசி ஆராய்ஞ்சி அங்கே இருக்கக்கூடிய வாஸ்து அமைப்பு என்ன, அங்கே இருக்கக்கூடிய வழிபாட்டு முறை என்ன, அங்கே இருக்கக்கூடிய சக்தி என்ன, அங்கே பிரபஞ்சம் எப்படி வேலை செய்யுது, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம ஒரு விஷயத்தை வந்து பொது தளத்தில் சொல்ல முடியும். பலதரப்பட்ட மக்கள் வருவீங்க. அப்போ அந்த இடத்தில் ஆகாயத்தில், அதாவது ஒரு கட்டிடம் இருந்தால் அங்கே வாஸ்து வேலை செய்யும், கட்டிடம் இல்லைன்னா பிரபஞ்சம் டைரெக்டாக வேலை செய்யும். அந்த இடத்துல ஆகாயத்தில் சிவன் இருக்கார், கல்யாண பசுபதீஸ்வரர் பேர். அங்கே கட்டிடமே கிடையாது, மலை மேலே சிவன் ஆகாயத்தை பார்த்துருக்காரு. அது ஒரு பெரிய ஸ்பெஷலு. ரெண்டாவது, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வாஸ்து அமைப்பு உள்ள ஒரு மலை அது. அந்த மலையை நீங்கள் வலம் வரும்பொழுது ஒவ்வொரு மாதமும் மிகப்பெரிய மிராக்கள் ஏற்படும். நிச்சயமாக கடன் தொல்லை உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ரிசல்ட் கிடைக்கும். அதில் 100% ஷூராக நம்மளால் சொல்ல முடியும். டிவோர்ஸ் பிரச்சனை, குழந்தை பிரச்சனைகள், திருமணம் தாமதம் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். இந்த முதல் மாதம் மட்டும் மக்களோட அதில் ஆல்ரெடி ரொம்ப வருஷமாக அங்கே வந்து கிரிவலம் சில பேர் அந்த ஊர் மக்கள் போயிட்டுருக்காங்க. இது நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் அனைவருமே வரணும், பயன்பெறணும், பலன் பெற வேண்டும், பயனடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த வீடியோ போடுறோம். அனைவருமே வந்து கலந்துக்குங்க. நாங்கள் மதியம் ஒரு 2 மணிக்கெல்லாம் மலை மேலே ஏறி சிவனை பார்த்து நாங்கள் அங்கே ஒரு சின்ன ஒரு பூஜை பண்ணிவிட்டு கீழே அடிவாரத்துக்கு இறங்கி அடிவாரத்துலேருந்து 4 மணிலேருந்து 4:30 மேக்ஸிமம் அதிகபட்சம் போனால் ஒரு 5 மணிக்கெல்லாம் கிரிவலம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒரு பெரிய மலை கிடையாது, சின்ன மலை தான். ஒரு ஆவரேஜாக நடந்தால் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு 45 மினிட்ஸில் நம்ம நடந்து வந்துடக்கூடிய ஒரு மலை தான். அனைவருமே வந்து இதில் பங்கு கொள்ள வேண்டும். திருவண்ணாமலை போகிறவங்க ரெகுலராக நீங்கள் திருவண்ணாமலை போயிடுங்க, அதில் எதுவும் நீங்கள் வந்து பிரேக் பண்ண வேண்டாம். எப்போவுமே ஒரு விஷயம் நம்ம ரெகுலராக செய்கிற விஷயத்தை எந்த ஒரு காரணத்துக்காகவும் நிப்பாட்டக்கூடாது. இல்லை திருவண்ணாமலை போக முடியல, திருவண்ணாமலை ஸ்கிப் ஆகுது, இல்லை சென்னைனா எனக்கு வசதியாக இருக்கும் இப்படி நினைக்கிறவங்க நிச்சயமாக இங்கே வந்து கலந்துக்குங்க. வருகின்ற 19/8/2024 திங்கட்கிழமை மாலை 5 மணிக்கு கிரிவலம் ஸ்டார்ட் ஆகும். 4 to 4:30 maximum தள்ளி போனால் ஒரு ஆஃப் அன் ஹவர், வெளியூர்லேருந்து ஆள் வரணும்னா மேக்ஸிமம் ஒரு ஆஃப் அன் ஹவர் தள்ளி போவோம். சென்னையில் சோழிங்கநல்லூர் இல்லைனா பெரும்பாக்கம், அதாவது சோழிங்கநல்லூருக்கும் பெரும்பாக்கத்துக்கும் சென்டராக ஒரு இந்திரா நகர்னு ஒரு பகுதியில் இருக்குது. நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணி பாருங்கள். பொலினி ஹில் சைடுன்னு கூட நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே தான் அந்த மலை இருக்கும். அப்படி இல்லை சில பேருக்கு அட்ரஸ் வேணும், தகவல் வேணும்னா நம்ம ஆஃபீஸை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த முதல் மாதம் கிரிவலம் வந்து மக்களோட மக்களாக நானும் கிரிவலம் வர போகிறேன். அதுக்கப்புறம் எவ்ரி மந்த் நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிக்கணும். நாங்கள் ஆலய ரிசர்ச்சுக்காகவும் வாஸ்து ரிசர்ச்சுக்காகவும் அதிகமாக வெளியூர் போகிறதுனால முதல் மாதம் வழிகாட்டுவதற்காக நாங்கள் எங்கள் டீமோடு நான் வருவேன். நம்மளுடைய குழு உங்களை வழி நடத்தும்.
இல்லை மலை மேலே வந்து சாமி பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மதியம் வந்துடுங்க. ஒரு 1 மணி 12:30 மணிக்கெலாம் வந்துடுங்க. நம்ம மலை மேலே போயிடலாம். இல்லை சார் மலை ஏறி என்னால் இறங்க முடியாது. ஏன்னா மலை வந்து இது வந்து படிக்கட்டு கிடையாது. பர்வத மலை மாதிரி படிக்கட்டு பாதி பாதி மலை இருக்காது. இது ஃபுல்லாகவே வந்து இப்போது பர்வத மலைக்கு போனவங்க தெரியும், தென்மாதிமங்கலம் வழி வழி இருக்கும், கடலாடி வழி ஒரு வழி இருக்கும். கடலாடி வழி போனீங்கன்னா எப்படி இருக்கும்? ஃபுல்லாகவே படிக்கட்டு இல்லாத மலை மேலே தான் ஒத்தாடி பாதையில் போகணும் நீங்கள். அதேமாதிரி இது ஃபுல்லாகவே ஒத்தாடி பாதை தான். அதனால் மலை ஏற முடியாதவங்கன்றவங்க ஈவினிங் 4 மணிக்கெலாம் அசம்பிள் ஆகிடுங்க. மலை ஏற முடியுன்றவங்க 12:30 மணிக்கெலாம் வந்துருங்க. 12 to 12:30 1 மணிக்கெலாம் மேக்ஸிமம் வந்துருங்க. மலை ஏறுவோம், சாமியை பார்த்துட்டு கீழே இறங்கி கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணுவோம். மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி நம்ம பயணிக்கணும். இது ஆன்மீக பூமி, நாயன்மார்கள், ஆழ்வார்கள், சித்தர்கள், மகான்கள் வாழ்ந்த பூமி. இங்கே இறைவனை தவிர ஒருத்தனுடைய வாழ்க்கையில் ஒருத்தவங்க யாரும் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. புரியுதுங்களா? அதை தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இறை வழிபாடு அந்த பிரச்சனையை தடுத்து நிறுத்தும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து என்ன பண்ணும், அந்த பிரச்சனையை அனுபவிக்கிற அளவுக்கு ஒரு தெம்பையும் தைரியத்தையாச்சும் கொடுக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் parigaram என்ற பேரில் செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவும் வந்து எல்லாம் சரி வராது. வழிபாடு வேறு, parigaram வேறு. மந்திராஸ், செந்திராஸ், தந்திராஸ் இது மூணும் வேறு வேறு. parigaram செய்கிறன்ற வழிபாட்டில் செய்யக்கூடாது, வழிபாடு செய்யும்போது parigaram செய்யக்கூடாது. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ நம்ம செய்ய பொறுத்து ஒரு வழிபாடு அங்கே இருக்கக்கூடிய குறை பரிகாரமாக மாறி இது உங்களுக்கு வெற்றியை தரும் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை. அனைவரும் வாருங்கள், கலந்து கொள்வோம். சில பேருக்கு அந்த சத்ரு சம்ஹாரத்துக்கு வந்தவங்க எல்லாருக்குமே தெரியும், அந்த கோவில் முருகர் கோவிலுக்கு அப்படியே பேக் சைடு தான் அந்த மலை இருக்குது. அதாவது ஒரு நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா கடவுள் இருக்காரா இல்லையான்ட்டு நிறைய பேர் நிறைய ஆர்கியூமெண்ட் பண்ணுறவங்களாம் இப்போ நிறைய அது வந்து ஒரு ஒரு அது ஒரு ஷோவாகவே நிறைய போகுது. இப்போ கூட நான் சமீபத்தில் 2-3 ஷோலாம் பார்த்தேன். கடவுள் இல்லைன்றதுக்கு ஒரு ப்ரூஃப்லாம் சொல்கிறாங்க. கடவுளை வந்து இப்போ நீங்கள் காற்று இல்லைன்னு சொல்ல முடியாது. காற்றை நம்ம கண்ணுக்கு தெரியல, அதனால் காற்று இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்ணுக்கு தெரியலன்றதுக்காக அது இதில் இல்லைன்னு ஆகிடாது. அப்போது நீ இல்லைன்னு சொல்கிறதுக்கே உனக்கு காற்று வேணும் இல்லையா? அதனால் எதை ஒன்று நீங்கள் இல்லைன்னு சொல்ல முடியும்னா எது ஒன்று இருக்குதோ அதை தான் நீங்கள் இல்லைன்னு சொல்ல முடியும். ஒரு பொருள் இல்லவே இல்லைன்னா முதல்ல அந்த இல்லாத பொருள் இந்த நடைமுறை வாழ்க்கைக்கு வந்தே இருக்காது. இல்லாத பொருளை நடைமுறை வாழ்க்கைக்கு வந்தே இருக்காது. அப்போது வராத பொருளை நீ இல்லவேன்னு சொல்ல முடியாது. அப்போது இறைவன் இருக்கிறான் என்பதை உறுதிப்படுத்த தான் ஒருத்தன் இல்லைன்னே சொல்ல முடியும் என்பது தான் உண்மையான விஷயம். கசப்புனா இனிப்புன்னு இருக்கும், மகிழ்ச்சினா துக்கம்னு இருக்கும், சோர்வுனா ஆக்டிவ்னு ஒன்று இருக்கும். அதுமாதிரி உண்டு என்று ஒன்று இருந்தால் இல்லை என்று ஒரு அகராதியில் ஒரு சொல் இருந்தே ஆக வேண்டும் என்பது தான் நம்மளுடைய பாரம்பரிய முறை. இங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை வழிபடும் பொழுது, இங்கே நீங்கள் கிரிவலம் வரும்போது உண்மையிலே இந்த வீடியோவை பார்க்குறவங்க உங்களுடைய நண்பர்கள் யாருன்னா இறைவனே இல்லைன்னு சொன்னால் வந்து கூட்டின்னு வந்து சுத்த சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அவருக்கு நடக்கக்கூடிய மேஜிக்கே அவர் வாயாலே வந்து இல்லைன்னு மறுபடியும் ஒரு 4 மாதம் கழிச்சு இல்லைன்னு சொல்கிறாராம் பாருங்கள். கிடையாது. எனக்கு தெரிஞ்ச நிறைய நண்பர்கள் இறைவனே இல்லைன்னு சொன்னவங்க இன்றைக்கி இறைவனைக்கிட்டே சரணாகதி அடைந்தவர்களை நான் பார்த்துருக்கேன். அது கூட தசா புத்தி காலங்கள் வாஸ்து வேலை செய்யும் போது அவன் என்ன பண்ணுறான்னா தன்னை சரண்டர் ஆக்கிறான்.
இதான் உண்மையான விஷயம். அதனால் அனைவருமே இந்த கிரிவலத்தில் கலந்து இறை அருள் பெற்று கிரிவலம் வருவோம். இந்த வருகின்ற ஆகஸ்ட் 19ஆம் தேதி மாலை 4 மணியிலிருந்து 4:30க்குள்ளே மேக்சிமம் தள்ளி போனால் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுவோம் மற்றவங்களுக்காக. 5 மணிக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணி கிரிவலம் வருவோம். வெளியூர்லேருந்து வரவங்க யாராக இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுங்க. அப்புறம் வந்து ஏன்னா இது வந்து நம்ம மக்களை வழிநடத்த வேண்டும், மக்களுக்கு இந்த ரூட்டு காட்டணும், இந்த மலையை பற்றி விளக்கம் சொல்லணும், ஆன்மீக சந்தேகங்கள் சொல்லணுன்றதுக்காக தான் இந்த ஃபஸ்ட்டு மாதம் நாங்கள் இன்ட்ரோ பண்ணுறோம். அதுக்கப்புறம் நாங்கள் மாதம் மாதம் வருவோமா வருவ மாட்டோமான்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் இல்லைனாலும் நீங்கள் மாதம் மாதம் கண்டினியூ பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வாங்க. மிகப்பெரிய கோரிக்கையை வையுங்கள். இறைவனிடம் வைக்கக்கூடிய விண்ணப்பம் சரியான கடிதமாக இருந்தால் நிச்சயமாக அது ஏற்றுக்கொள்ளப்படும். நாங்கள் அதை உணர்ந்திருக்கிறோம். உணராத ஒரு விஷயத்தை பேச முடியாது, பார்க்காத ஒரு விஷயத்தை பேச முடியாது. அது பேசினாலும் அதை நிச்சயமாக ஒரு காலகட்டத்துக்கு மேலே அது வந்து மக்களுக்கு உண்மையாக இல்லையான்னு தெரியும். ஆனால் உணர்ந்த விஷயம், பார்த்த விஷயத்தை தான் நாங்கள் சொல்கிறோம். இறைவனால் நிறைய பேருடைய வாழ்க்கை ஒரு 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 பாயிண்டில் மாறிடும், சம்பந்தமே இருக்காது, ஒரு சின்ன பாயிண்ட் தான். இப்போ 12B படம் பார்த்தவங்களுக்குலாம் தெரியும், ஒரு பஸ்ஸை பிடிச்சா என்ன நடக்கும், ஒரு பஸ்ஸை விட்டால் என்ன நடக்கும். ஒரு பாயிண்ட்டு தான். ஒருத்தனுடைய வாழ்க்கை ஒரே விஷயந்தான். அந்த ஒரு ட்ராக் சின்ன ஒரு பாயிண்டில் பண்ணுற தப்பு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடும். சின்ன ஒரு பாயிண்டில் பண்ணுற ப்ளஸ் ஒரு பெரிய வெற்றியும் கொடுத்துவிடும். நீங்கள் இந்த கிரிவலத்தில் செய்யக்கூடிய அந்த சின்ன ஒரு மாற்றம் பெரிய வெற்றியை கொடுக்கும். அந்த கல்யாண பசுபதீஸ்வரர் அவருடைய அனுகிரகம் மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய அபரீத சக்தி, ஆகாயத்தில் இருக்கக்கூடிய லிங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி, அபரீத சக்தி இருக்குது. அது நீங்களும் போக போக தெரிஞ்சுப்பீங்க. அனைவரும் வாருங்கள், நானும் வருகிறேன், என் குழுவோடு வருகிறோம். அட்ரஸ் தேவை, டைமிங்கில் எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டேன். வீடியோ ஒரு வாட்டிக்கு 3 வாட்டி பாருங்கள். ரொம்ப தேவைப்பட்ட அவசியமான கேள்விகளாக இருந்தால் மட்டும் நம்ம ஆஃபீஸை தொடர்பு கொள்ளுங்கள். கிரிவலம் சார்ந்த விஷயத்துக்கு கண்டிப்பாக முன்னாடி நான்வெஜ் சாப்பிடாதீங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை தயவு செஞ்சு கிரிவலம் வரன்றவங்க ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் சாப்பிடாதீங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு வழிபாடு சக்ஸஸ் ஆகணும்னா முன்பின். இப்போ உங்களுடைய ஜாதக நோட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ அதோடைய முன்னாடி நட்சத்திரம், அதோடைய பின்னாடி நட்சத்திரம் இதை எழுதியிருப்பாங்க. அதோடைய முன்னாடி கரணம், அதோடைய பின்னாடி கரணம் எழுதியிருப்பாங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும்போது முன், இப்போ ஒன்றும் இல்லை, சாப்பிட்றதுக்கு முன்னாடி தட்டு கழுவீங்க, சாப்பிடுவீங்க, சாப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த தட்டு கழுவணும் இல்லையா? எந்த ஒரு செயல் செய்தாலும் நீங்கள் எந்த செயலை செய்கிறீங்களோ அது வந்து மத்திமம், அது வந்து நடுநிலை. அந்த செயலுக்கு முன்னாடி, அந்த செயலுக்கு பின்னாடி இரண்டத்தையும் செய்ய. அப்போது உதாரணம்லாம் சபரிமலைக்கு மாலை போடுவேன், முருகருக்கு மாலை போடுவேன், திருவிழா முடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சு தான் மாலை கட்டுவேன். சபரிமலைக்கு மாலை போடுவேன், சபரிமலை போயிட்டு வந்து 3 நாள் 4 நாள் கழிச்சு தான் மாலை கட்டுவேன். மேக்ஸிமம் 2 டேஸ் ஆச்சு இருப்பேன். ஏன்னா வரும்போதே மாலை கட்டுறது, வந்தவொடனே மாலை கட்டுறது, பின்னாடி parigaram, அதாவது பின்னாடி வழிபாடு தோற்று போயிடும். அப்போ அந்த விஷயம் சக்ஸஸ் ஆகும். சார் நான் 10 வருஷமாக சபரிமலைக்கு போகிறேன், கஷ்டப்படுறேன். சரி, மாலை எத்தனை நாள் போட்டேன்? ஒரு மாதம் போட்டேன். போயிட்டு வந்த எப்போ மாலை கட்டினேன்? மறுநாள் கட்டினேன், அதை தோற்றுருவேன். எப்பொழுது ஒரு விஷயத்தை முன்னாடியும் பின்னாடியும் செய்யாமல் நடுநிலையாக வச்சு செய்யாமல் நீங்கள் செய்கிறீங்களோ அந்த விஷயம் தோற்றுருவீங்க. இது உண்மையான விஷயம். நீங்கள் முன்னாடியும் இருக்கணும், பின்னாடியும் இருக்கணும். அது பெயர் தான் வழிபாடு சிறக்கும்.
அப்போ ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடாதீங்க, திங்கக்கிழமை கிரிவலம், செவ்வாய்க்கிழமை நான்வெஜ் சாப்பிடாதீங்க, புதன்கிழமை மேலே நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கங்க. சார் என்னால் முடியும் சார், எனக்கு பிரச்சனை ஹெவியாக இருக்குது சார், எனக்கு தப்பிச்சா போதும் சார், எனக்கு உயிர் வாழ்த்தே பெரிய கஷ்டமாகுதா, அப்போ ஒரு வாரம் ஃபுல்லாக நான்வெஜ் விட்ருங்க. கிரிவலம் முடிச்சு ஒரு வாரம் ஃபுல்லாக நான்வெஜ் விட்ருங்க. சார் நான் எக்ஸ்ட்ரீம் லெவல் சார், சூசைட் பண்ணிக்கிற லெவலில் இருக்கிறேன், அவ்வளோதான் என் வாழ்க்கையே முடிஞ்சிச்சு, நான் வந்து தெய்வத்தையே நம்பினது காலமே கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படின்றவன் வாழ்க்கையில் நான்வெஜ்ஜே விட்டுரு. ஜீவகாரண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். புரியுங்களா? சடநிலை என தெரிந்தீர் சம்சாரம் தனகணம் என உழன்றீர் சுழன்றீர் கடவுளை மறந்தோம் காமியம் நிறைந்தோம் கருமமே பெரிதானும் இறுதியில் புண்ணானும் சச்சிதானந்த சுவாமி சொல்லியிருக்கிறாரு. அதாவது இந்த விஷயத்தை நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணி நீங்கள் எல்லாமே வந்து ஜீவகாருண்யம் உயிர்களை பலியிடுவதை நிறுத்த வேண்டும். உண்மையிலே இதை நிறுத்தினீங்கனாலே பெரிய லெவலில் நீங்கள் மாற்றம் அடைவீங்க. தீராத நோய் இருக்கிறவங்க நிச்சயமாக நான்வெஜ்ஜை விட்ருங்க. தீராத கடன் இருக்கிறவங்க நான்வெஜ்ஜை விட்ருங்க. இல்லை நான்வெஜ்ஜை விட முடியாதுன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி விட்டு வாங்க கிரிவலத்துக்கு. சார் அப்படியே என்னால் விட முடியாதுன்னா ஒரு நாளைக்கு முன்னாடியாச்சும் விட்டு வாங்க. அப்போ தான் அதோடைய பலன் உங்களுக்கு வேலை செய்யும். அனைவரும் வாருங்கள், கிரிவலத்தில் சந்திப்போம், இறை அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம்.